1 கோடி ரூபாய்க்கு PUB G விளையாடிய யாழ் இளைஞன் மனவிரக்தியால் தற்கொலை. மதுவரி திணைக்கள அதிகாரிகள் ஐவர் கைது. திருகோணமலை கடற்கரையில் கரையொதுங்கும் சிவப்பு நிற நண்டுகள். ஜமைக்காவில் சிக்கியுள்ள பிரித்தானியர்களுக்கு விசேட அறிவிப்பு. மகப்பேறு வைத்தியசாலை மீது சூடான் துணை இராணுவம் தாக்குதல். 460 பேர் உயிரிழப்பு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளர் நியமனம். யாழ்ப்பாணம் உரும்பிராய் வடக்கு உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த 31 வயதான இளைஞர் ஒருவர் PUBG விளையாட்டுக்கு அடிமையானதன் விளைவாக உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த இளைஞன் வட்டிக்கு பணம் வாங்கி விளையாட்டுக்கான கட்டணத்தை செலுத்தி விளையாடியுள்ளார். இதன் காரணமாக கடன் பணம் வட்டியும் முதலுமாக 1 கோடியை தாண்டிய நிலையில் அவரது தாயார் காணியை விற்பனை செய்து அந்த கடனிலிருந்து அவரை மீட்டுள்ளார். அதன் பின்னர் மீண்டும் அந்த விளையாட்டை விளையாடுவதற்காக தாயாரிடம் 5 லட்சம் ரூபாய் கேட்ட நிலையில் தாயார் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்பட்ட மனவிரக்தியால் கடந்த 25ஆம் தேதி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்ப்பு செய்ய முயன்ற வேளையில் மரக்கிளை முறிந்து கீழே விழுந்து மயக்க நிலையில் காணப்பட்டார். இதனை அவதானித்த உறவினர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றிரவு உயிரிழந்தார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளார்கள். மதுவரி திணைக்களத்தின் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் 5 அதிகாரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காக அங்கு சென்றிருந்த போது இந்த 5 அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை உட்துறைமுக வீதியில் உள்ள கடற்கரை பகுதியில் ஒரு வகை சிவப்பு நிற நண்டுகள் கரையொதுங்கியுள்ளன. அண்மை காலமாக பல ஆயிரக்கணக்கான நண்டுகள் கிழக்கு மாகாண ஏனைய பகுதி கரையோரங்களிலும் கரையொதுங்கியுள்ளன. அத்தோடு பல நண்டுகள் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நண்டுகள் இறந்து கரையொதுங்கின்றமை தொடர்பாக ஆய்வுகளை உரிய திணைக்களத்தினர் மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜமைக்காவை மெலிசா புயல் தாக்கியுள்ள நிலையில் அங்கு சிக்கிக் கொண்டுள்ள பிரித்தானியர்களை மீட்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஜமைக்காவுக்கு விடுமுறை கழிப்பதற்காக சென்ற சுமார் 8000 பிரித்தானியர்கள் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். அவர்களை மீட்பதற்காக சில விமானங்கள் வாடகைக்கு எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான அறிவிப்பை வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகம் வெளியிட்டுள்ளது. ரெஜிஸ்டர் your presence portal மூலம் ஏற்கனவே பதிவு செய்துள்ள அனைத்து பிரித்தானியர்களுக்கும் விமான நிலையங்கள் திறந்தவுடன் தானாகவே தொடர்பு கொள்ளப்பட்டு முன்பதிவு போர்ட்டலுக்கான இணைப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான பதிவு படிவத்தை அனுப்ப வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தை 001 876 936 0700 அல்லது 0044 020 7008 5000 என்ற இலக்கங்கள் ஊடாக தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சூடானில் மகப்பேற்று வைத்தியசாலையில் 460 பேரை அந்நாட்டு துணை இராணுவ படை கொன்றுள்ளதாக உலக சுகாதார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் டெட்ராஸ் அதானாம் கெப்ரயஸ் தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் 2023 முதல் சூடான் இராணுவத்திற்கும் துணை இராணுவ படையினருக்கும் இடையில் உள்நாட்டு போர் நடந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள மேற்கு டாபர் பகுதியில் எல் பாசர் நகர மகப்பேறு வைத்தியசாலைக்குள் இருந்த நோயாளிகள், அவர்களின் உறவினர்கள் உட்பட அனைவரையும் துணை இராணுவ படையினர் கொன்றுள்ளதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர். நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டதாக வந்த அறிக்கைகள் அதிர்ச்சியை அளிப்பதாக டெட்ரோஸ் கூறியுள்ளார். கடந்த ஜனவரி 1 முதல் அக்டோபர் 20 வரை எல் பாசரில் 1350 பேர் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் கூறியிருந்த நிலையில் தற்போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளரான சந்திரகாந்த் பண்டித்தை பதவியிலிருந்து கொல்கத்தா அணி நிர்வாகம் நீக்கியது. அவருக்கு பதிலாக அபிஷேக் நாயரை தலைமை பயிற்சியாளராக நியமிக்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் அதன் விருப்பத்தை அபிஷேக் நாயர் ஏற்றுக்கொண்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கொல்கத்தா அணியின் தலைமை பயிற்சியாளராக அபிஷேக் நாயர் அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்டுள்ளார். அபிஷேக் சர்மா ஏற்கனவே கொல்கத்தா அணியின் பயிற்சியாளராக இருந்துள்ளார். இவர் இந்திய அணியின் துடுப்பாட்ட பயிற்சியாளராகவும் இருந்துள்ளார். அவர் பெண்களுக்கான பிரீமியர் லீக்கில் உத்தரப்பிரதேஷ் வாரியர்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளராக உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.